உங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் மிக சிறந்த முடிவை, தீர்மானத்தை மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர் ஹெச் வசந்தகுமார் அவர்களுக்கு ஒட்டுமொத்த வாக்குகளையும் கொடுத்து பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு அற்புதமான செய்திக்காக, என்ற ஒரு அற்புதமான சூழ்நிலைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒவ்வொரு நொடி பொழுதும் இத்தனை நாள் வரை, இந்த நிமிடம் வரை பிரச்சார பணிகளின் போது நீங்கள் கொடுத்த ஆதரவிற்கு நன்றி. உங்கள் ஆதரவினை எல்லாம் கை சின்னத்திலே வாக்குகளாக தாருங்கள். உங்கள் ஆதரவினை எல்லாம் ஹெச் வசந்தகுமார் அவர்கள் எழுச்சிமிகு பாராளுமன்ற உறுப்பினராக நமக்காக மகிழ்ச்சியுடன் பணியாற்ற தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தேர்தல் களத்திலே நிற்கக்கூடிய அற்புதமான நம்முடைய அருமை சகோதரர் ஹெச் வசந்தகுமார் அவர்கள் இதோ உங்களை சந்தித்து தேர்தல் பணி நாட்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவிற்கும் வரவேற்பிற்கும் நன்றியினை தெரிவித்த விதமாகவும் உங்கள் வாக்குகளை கை சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்ட விதமாகவும் இதோ நம்முடைய பகுதியிலே உங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு உள்ளம் கொண்ட அருமை வாக்காளர் பெருமக்களே, அன்பு வியாபார பெருமக்களே, உங்களுக்கெல்லாம் உற்ற தோழனாக, தோளோடு தோள் கொடுக்கும் நண்பனாக இந்த தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற வேட்பாளர் நம்முடைய வசந்தகுமார் அவர்களுக்கு ஒட்டுமொத்த வாக்குகளையும் கொடுத்து பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு அற்புதமான செய்திக்காக, என்ற ஒரு அற்புதமான சூழ்நிலைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒவ்வொரு நொடி பொழுதும் இத்தனை நாள் வரை, இந்த நிமிடம் வரை பிரச்சார பணிகளின் போது நீங்கள் கொடுத்த ஆதரவிற்கு நன்றி. உங்கள் ஆதரவினை எல்லாம் கை சின்னத்திலே வாக்குகளாக தாருங்கள். உங்கள் ஆதரவினை எல்லாம் ஹெச் வசந்தகுமார் அவர்கள் எழுச்சிமிகு பாராளுமன்ற உறுப்பினராக நமக்காக மகிழ்ச்சியுடன் பணியாற்ற தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தேர்தல் களத்திலே நிற்கக்கூடிய அற்புதமான நம்முடைய அருமை சகோதரர் ஹெச் வசந்தகுமார் அவர்கள் இதோ உங்களை சந்தித்து தேர்தல் பணி நாட்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவிற்கும் வரவேற்பிற்கும் நன்றியினை தெரிவித்த விதமாகவும் உங்கள் வாக்குகளை கை சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்ட விதமாகவும் இதோ நம்முடைய பகுதியிலே உங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு உள்ளம் கொண்ட அருமை வாக்காளர் பெருமக்களே, அன்பு வியாபார பெருமக்களே, உங்களுக்கெல்லாம் உற்ற தோழனாக, தோளோடு தோள் கொடுக்கும் நண்பனாக இந்த தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற வேட்பாளர் நம்முடைய அருமை சகோதரர் ஹெச் வசந்தகுமார் அவர்கள் இதோ தேர்தல் பிரச்சாரத்தின் இறுதிகட்ட மணித்துளிகளில் உங்களை.